எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் ரிஷப ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். மஜா மஜாதான் என்று தலைப்பு. இனிதாய் ஆரம்பம், இனிதான் ராகுவின் ஆட்டம் ஆரம்பம். ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல அற்புதமாய் 2ஆம் இடத்துல இருந்து ராகுவிற்கு குருவினுடைய அந்த அதிர்ஷ்டம் தரும் பார்வை பலத்தை பற்றித்தான் இந்த பதிவு. இது மஜா மஜாதான் என்பதிலே கண்ணா ஒரு லட்டு அல்ல, 2 லட்டு தின்ன ஆசையா என்பது போன்று ஏற்கனவே சனி பகவான் 11ஆம் இடத்துல இருந்து அற்புதங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ரிஷபம் ராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்திருந்தாலும், ரோஹிணி நட்சத்திரமாக இருந்தாலும், மிருகசீரிடம் 1, 2 பாதங்களிலே பிறந்திருந்தாலும் உங்களுக்கு காத்திருக்கிறது பண மழை என்றே சொல்லலாம். இனிய அருள் என்பது இருக்கிறது. ரிஷபராசி என்றால் ஆங்கிலத்திலே டாரஸ் என்று சொல்வார்கள். காலபுருஷ தத்துவத்திலும் 2ஆம் இடம் தனம், வாக்கு, குடும்பம் என்று எப்படியோ பேச்சாலும் தன்னுடைய கை பணத்தாலும் குடும்பத்தை வைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளாலும் அன்பும் நிலைத்தன்மை, ஸ்டாண்டர்ட், அது மட்டுமல்ல பிராக்டிக்கல் அப்ரோச் என்பது இருக்கும். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்து விட்டால் வாழ்க்கையினுடைய உச்ச நிலைகளுக்கு செல்லக்கூடிய அற்புதம் என்பது மிக மிக அரிது உங்களுக்கு கஷ்டம் வருவதற்கு. ஆனால் நல்ல விஷயத்தை நாடி செய்வதுதான் மிக சிறப்பு. நல்லது அல்லாதவற்றை பற்றினால் அப்போதுதான் சிக்கல், தொடர் சிக்கல் என்பது இருக்கும். உங்களை நம்பக்கூடியவர்களுக்கு நம்பகத்தன்மையும் அன்பும் அரணும் இப்படி ஒரு தாயுள்ளத்தோடும் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி என்பவர்களை உங்களுக்கு இந்த பதிவை ஏன் மஜா மஜாதான் என்று சொல்கிறேன் என்றால், மஜா என்றால் பொதுவாக ஃபன், என்ஜாய்மெண்ட் அண்ட் ப்ளஷர். ஒரு விஷயத்திலே வேடிக்கையாக ஒரு இன்பத்தை, மகிழ்ச்சியை, அதிகப்படியான விஷயத்தை பெறும்போது பேச்சு வழக்கிலே லோக்கல் பாஷையிலே கலோக்கியல் டேர்ம் என்று சொன்னால் மஜா, மிக மஜாதான் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு அற்புதம் உங்களுக்கு. ஏனென்றால் இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரும்பாலும் தொழில் நிலைகளிலே அலைச்சல் இவையெல்லாம் இருக்கும். 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் சில சமயத்துல காரகோ பாவநாஸ்தி என்ற அந்த காரகத்தை கெடுத்து விடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் இவற்றையெல்லாம் தூக்கி எறிந்து இந்த குருவினுடைய பார்வை பலம், 9ஆம் பார்வை பலம் ராகுவின் மீது படக்கூடிய அமைப்பு மிக வெற்றி. சரி, ராகு எப்போது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் நிலையிலே சஞ்சரிக்க துவங்கினார்?
கடந்த மே 18 முதல் ராகுவினுடைய சஞ்சாரம் என்பது உங்களுடைய லாபஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திற்கும், அதே சமயத்துல அதாவது அதே மே 18 முதல் கேதுவானவர் பஞ்சம நிலையிலிருந்து சுகஸ்தானத்திற்கும் மாறி இருக்கிறார். குரு பெயர்ச்சி என்பது மே 14, ராகு கேது பெயர்ச்சி என்பது மே 18. ஆகினால இரண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உங்களுக்கு அற்புதத்தை, குறிப்பாக அந்த 10ஆம் நிலை விஷயங்களில மிக அற்புதம். பெயர் ஏதேனும் கெடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய லாபத்தை தரும். அரசியலிலே இருந்தால் நல்ல செழிப்பை தரும். குரு பகவான் அந்த மாறிய நாள் ரிஷபம் உங்களுடைய ராசியில இருந்து தடை தாமதத்தை தந்து கொண்டிருந்தவர். அவர் மாறிய நாள் என்று சொல்ல வேண்டும் என்றால் மே 14 புதன்கிழமை இரவு 11:20 மிதுன ராசிக்கு அவருடைய பெயர்ச்சி நிகழ்ந்தது. நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஸ்வாவசு வருடம் அது. சித்திரை மாதம் 31ஆம் நாள் கிருஷ்ணபட்ச திதியிலே கேட்டை நட்சத்திரம் சிவம் நாமயோகத்தில் கரசை நாமகரணத்தில கேந்திரம், அதாவது அற்புதம் பெறக்கூடிய விஷயத்துல இந்த கேந்திர அதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அற்புதம் பெற்றால் ஒரு சிறப்பு. திரிகோண அதிபதிகள் எல்லாம் அற்புதம் பெற்றால் சிறப்பு. உங்களுடைய ராசிக்கே 11ஆம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடியவர் 2ஆம் இடத்துல இருப்பது அது ஒரு மிக அற்புத சிறப்பை உங்களுக்கு தரும். நேத்திரம் ஜீவன் முழுதாக நிறைந்திருக்கக்கூடிய சித்த யோக நாளாக அற்புத சுப நாளான அந்த மே 14 இந்த பெயர்ச்சி உங்களுடைய ராசியிலிருந்து குரு பகவான் 2ஆம் இடத்திற்கு மாறினார். அந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்திலேயே நல்லது செய்யக்கூடிய அமைப்பு தான். பேச்சில் சற்று கவனமாக இருந்தால் போதும். உணவு பழக்க வழக்கங்களிலே கட்டுப்பாடோடு இருந்தால் சிறப்பு. ஆனால் அதனுடைய 9ஆம் பார்வை குரு பார்க்க கோடி நன்மை என்ற அந்த விஷயத்துல மிகப்பெரிய வெற்றி. ஆகையினால் குருவினுடைய பார்வை பலம் பெறக்கூடிய இடம் என்று உங்களுடைய ராசிக்கு பார்த்தால் 6, 8 மற்றும் 10 ஆகிய இடம். இதில் 10ஆம் இடத்தை பற்றித்தான் இந்த பதிவிலே பேச்சு. மற்ற கிரகங்கள் அவ்வப்போது மாறிய நிலை என்றாலும் கூட அவ்வப்போது தரக்கூடிய அனுகூலங்கள் அல்லது சவால்கள் சந்திக்கக்கூடிய நிலை தொடர்ந்து இணைந்திருந்தால் உங்களுக்கு அதை பற்றிய பதிவுகளிலே காணலாம். அதனால்தான் உங்களிடம் அன்பாக வேண்டுவது என்ன, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் பதிவிடக்கூடிய பதிவுகள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படி செய்து கொள்ளுங்கள். அப்போது வாழ்க்கையில ஏதோ ஒரு நிலையில பயனுள்ளதாக இருக்கும் என்று தான் இந்த பதிவுகளை உங்களுக்கு தருகின்றேன். இந்த குருவினுடைய பார்வை 10ஆம் இடத்து ராகுவின் மீது இருக்கக்கூடிய காரணத்தினால் இதே சமயத்துல 4ஆம் இடத்துல கேதுவானவர் இருப்பார். குடும்பம், வீடு இவற்றிலே ஏதேனும் சிறு சிறு தடை தாமதம் ஏதேனும் தருவதற்கான உங்களுடைய தவறுகள் சிறிதாக இருந்தால் பெரிதுபடுத்தப்படும். ஏனென்றால் இந்த பதிவை தரக்கூடிய நேரத்தில் ஜூலை 28, 2025 வரை 4ஆம் இடத்துல கேது செவ்வாயோடு இணைந்திருப்பார்.
ஆகையினால் தடம் மாறக்கூடாது, தடுமாறக்கூடாது என்று ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். இப்போது ராகுவின் மீது குருவினுடைய இந்த சுப பார்வை பிரச்சனைகளிலே உங்களை காப்பாற்றி விடுவதற்கு, பிரச்சனையை பெரிதாக்காமல் இருப்பதற்கு, எந்த தவறென்றாலும் மன்னித்து அருளி பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலன்களை, கர்மவினை பலன்களை பெறுவதற்கு கர்மஸ்தான ராகுவின் மீது குருவினுடைய பார்வை சிறப்பாக இருக்கும். மேலும் ராகு இருப்பது சனியினுடைய வீடான கும்பராசி மனையிலே. ஆகினால் ராகு சனியை போன்று செயல்படுபவர், அந்த செயல்படக்கூடிய தன்மை மட்டுமல்ல, அந்த செயல்பாடு நடக்கும் இடமும் சனியினுடைய வீடு. ஆகினாலே இவர் சனி பகவானை போன்றே பலன் தருவார். ஆகையினாலே இப்போது ஜூலை 13 முதல் நவம்பர் மாதம் வரை வக்ரகதியிலே சனி பகவான் இருப்பார். அவரும் 10ஆம் இடத்திலே இருந்து, ஆகையினால் சரியான முறையில திட்டமிட்டால் மிகப்பெரிய தொழிலதிபராக ஆவதற்கு, அல்லது தொழிலிலே கூலி தொழிலிலே இருக்கிறீர்கள் என்றாலும் கூட அந்த தொழிலுக்கு அதிபதி ஆவதற்கான வாய்ப்பை இது தரும். மஜா தானே, சந்தோஷம் தானே. ஆகினால்தான் இந்த பதிவை உங்களுக்கு ஒரு வெளிச்சம் தரக்கூடியதாய் உங்களுக்கு தருகின்றேன். ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியராக இருக்கிறீர்கள், ஆசிரியையாக இருக்கிறீர்கள் என்றால் இப்போது அதிலே நீங்கள் ஒரு சிறு பள்ளிக்கூடத்தை துவக்கக்கூடிய அந்த அமைப்பையே மழலையர் பள்ளிக்கூடம் துவக்கலாம், அல்லது மனமிருந்தால் மார்க்கம் உண்டு என்ற விஷயத்துல மிகப்பெரிய அற்புதம் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கிறது. குருவினுடைய பார்வை பலம் என்பது எப்போது வரை இருக்கிறது என்றால் அக்டோபர் 10, 2025 வரை ராகுவின் மீது இந்த பார்வை பிடி என்பது இருக்கிறது. இது அற்புதமாய் உயர்த்தும். பண வரவு சந்தோஷமாக இருக்கும். மறைமுக வருமானங்கள், அதாவது மற்றவர்களுக்கு செல்ல வேண்டிய பணம் கூட உங்களுக்கு வருவதற்கும் வங்கி பணம் உயர்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம். கௌரவ பதவிகள் எல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நல்ல நிலையிலே செழிப்பாக இந்த நிலையை பயன்படுத்தி கொண்டு நேர்மையிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் இதே சம காலகட்டத்திலே செவ்வாய் கேதுவோடு இணைந்து 4ஆம் இடத்திலிருந்து ராகுவை பார்ப்பார். அந்த ராகுவைத்தான் குரு பார்க்கிறார். சிறு தவறுகள் மன்னிக்கப்படும். ஆனால் சட்டத்திற்கு புறம்பாகவோ முழுவதுமாக எத்திக்ஸ் என்று சொல்லக்கூடிய மரபுகளை மீறியோ எதுவும் செய்யாதீர்கள். ஆழ்ந்த நுண்ணறிவு உங்களுடைய அறிவிலே ஏற்படக்கூடிய அந்த நல்ல நிகழ்வுகளால் பாராட்டு என்பது பெறுவீர்கள். முழுமையான திருப்தியை எல்லா நிலைகளும் காணக்கூடியதாக இருக்கும். மாணவர்களுக்கும் வெற்றி இருக்கும். உயர் பதவி, சம்பளத்தோடு கூடிய கூடுதல் சம்பளத்தோடு சம்பள உயர்வோடு கூடிய ஒரு பதவி, இவையெல்லாம் அற்புதமாய் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் குடும்பம் என்றால் உங்களுக்கு இளையோர் வழியிலே சில ஆதாயங்கள் ஏற்படும். இரண்டு பட்டிருந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்ப சூழல் என்பது சந்தோஷமயமாக இருக்கும். கணவன் மனைவி பிரிவு இணைவதற்கான வாய்ப்பு, இணைந்தால் இல்லறம், இல்லறம் என்றால் நல்லறம், குழந்தை வரம் என்று அற்புதங்களை தரக்கூடிய மற்றற்ற சிறப்புகள் எல்லாம் இருக்கும். வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலே மாணவர்களானாலும் தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களானாலும் ஒரு தொழில் அதிபராக மாற வேண்டும் என்றால் வெளி ஆட்கள், வெளிநபர், வெளியூர்காரர், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு தொழில்நுட்பமோ ஒரு செய்தியோ மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு திருமண வாய்ப்பு, மன மகிழ்ச்சி, உறவுகளிலே இணக்கம், குழந்தை வரம் என்று மஜா மஜாதான். அன்பு நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களே, பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது, ஊக்கத்தை தருகிறது, ஆக்கத்தை நோக்கி உங்களுடைய சிந்தனை செலுத்துகிறது என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.